நீ தூங்கி கொண்டு இருக்கும் பொழுது தாலியை கட்டி விட்டு தாலியை கட்டி பாம்பாக வந்ததே ஞாபகம் இருக்குதா?
ஆமா.
அதே அர்ஜுன் தான் நான் இன்றைய தினத்திலே உருவம் மாறியாக வந்திருக்கிறேன்.
எத்தனை நாள்?
கரெக்டான கேள்வி. இத்தனை நாள் எதுக்கு வந்தேன்னு கேக்குது.
எத்தனை நாட்களாக இந்த அல்லி மகாராணியை சந்திப்பதை விட்டுவிட்டு உனக்கு என்னடா வேலை?
ஆமா, ஒண்ணு வேலை ஒரு ஏகப்பட்ட வேலை எனக்கு இருக்குது.
என்ன வேலை?
இந்திரபிரஸ்தல மாடா மாளிகை கூடா கோபுரம்னு சொல்லக்கூடிய அழகிய ஒரு நாடாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
நாடு நகரம் உற்பத்தி செய்ய.
நாடு நகரம் சொத்து சுகம் இப்படி ஒரு மண்டகத்தை நாங்க கட்டி ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது
அவங்கெல்லாம் கொத்துக்காரன்னு கொத்துனாரா கட்டுறாங்க.
ஓஹோ, ஆமா, உனக்கு என்னடா வேலை?
உனக்கு என்ன வேலை?
ஐயோ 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 ஐயோ, அவன் பேச்சு கேட்காதவே, சத்தியமா அவன் பேச்சு கேட்காத. அதனால எனக்கு வரத்துக்கு டைம் இல்ல. அதனால இந்த தினத்துல மகளுக்கு ஒரு ஆபத்துன்னு சொன்ன உடனே அந்த ஆபத்தை நான் தீர்க்க வேணும் அல்லவா? அதனால ஒரு மணி என் பையனை போய் பார்த்துட்டு வரேன்.
தேவையில்லை, தேவையில்லை.
தேவையில்லையா?
மகனுடைய உயிரை காப்பாத்துறது உன்னை வர சொன்ன, உன்னை வெட்டி கொல்றதுக்கு தான் வர சொன்னேன்.
ஆமா. மகளே புலேந்திரா, மகளே புலேந்திரா.
போப்பா.
ஏய், நீ இல்லப்பா என் பையன்.
இது புலேந்திரன் இல்ல, இது புழுலேந்திரன்.
என்னடி பையனுக்கு ஆச்சு? என்னடி ஆச்சு?
மகனுடைய ஆபத்தை தீர்ப்பதற்காக உன்னை அழைக்கவில்லை நான். உன்னை இந்த தென்மதுரையிலே உன்னை வெட்டி உன்னை கொன்னு இங்கே உன்னை புதைக்கிறதுக்காக தான் உன்னை வர சொன்னது.
ஆமா. கொஞ்சம் ரெடியா தான் இருக்கிற.
எதுக்கு வேலை ஓடுறதுக்கு?
திருமணம் செய்து இத்தனை வருட காலமாக ஒரு நாள் இடத்தில் சந்தோஷமாக இருந்துட்டு போனேன்.
உண்மைதான்.
நான் கர்ப்பம் தரித்த பொழுது 7 மாதத்தில் என்னுடைய அண்ணாராகப்பட்ட மாயக்கண்ணன் எனக்கு வளைகாப்பு விழா நடத்தினாரு.
ஆமா ஆமா
அதற்கு அழைப்பு சொன்னேன், அதற்கு வரவில்லை. குழந்தை பிறந்தது, குழந்தை பிறந்ததுக்கு அழைப்பு சொன்னேன், அதுக்கு வரல.
ஆமா ஆமா. அதுக்கும் வரல.
குழந்தைக்கு பேர் வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது, அந்த பேர் வைக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வரல.
ஆமா ஆமா. அதுக்கும் நான் வரல.
அதுக்கெல்லாம் வராத நீ குருகுல சாலைக்கு குழந்தையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு போனேன்.
ஆமா.
அப்படி சேர்க்கும் பொழுது இந்த குழந்தையுடைய அப்பா யாரு அப்படிங்கிறத முதல் வார்த்தை கேட்கறாங்க.
யாரு கேட்பாங்க?
அப்பா யாரு அப்படிங்கிற வார்த்தை முதல் வார்த்தை கேட்கறாங்க.
ஆமா.
ஆனால் அதற்கும் நீ வரவில்லை.
வரல வரல.
எத்தனை வருடமாக இருந்துவிட்டு மகனாகப்பட்டவர் சோழ நோய் கொண்டு சுருண்டு படுத்து கிடக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே தேடிட்டு வந்திருக்கிறிய.
ஆமா ஆமா. பையனை பார்க்கணும் கண்ணு, பையனை பார்க்கணும்.
என்னால் எங்க போன? இப்படிப்பட்ட புருஷன் நம்மளுக்கு தேவையா?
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 பொண்டாட்டினா சாதாரண விஷயமா? வவரு தான் சோறு திங்குது பொண்டாட்டி, வவரு தான் சோறு திங்குது.
ஆமா ஆமாப்பா.
சோறு திங்குது.
மற்றதுக்கு வைக்க பிள்ளை துரிச்சு விட முடியும்?
பட்டாணிக்கல்ல 10 ரூபாய்க்கு வாங்கி போடுப்பா.
என்ன பண்ணுறது அந்த பொம்பளை?
கண்ணு அள்ளி மகாராணி, அவன் பேச்சு கேட்காதே.
பாவம்.
நீ தேவையில்லை எனக்கு, இந்த புருஷனுக்கு வேண்டாம்.
யா
வேணாம், வா வாமா,
யா
எங்க நீ எங்க கூப்பிடுற? நீ எங்கடா கூப்பிடுற?
நீ எங்க கூப்பிடுற?
வீட்டுக்கு போலாங்கிறேன்.
ஏண்டி நான் தாலி கட்டும் புருஷன், நான் தூரமா நிற்கிறேன், உனக்கு பயந்துக்கிட்டு இல்ல, உனக்கு பயந்துக்கிட்டு நானு தூரமா நின்று இருக்கிறேன்.
ஏண்டிய யார ஏண்டிங்கிற?
அவன் உன்னை தொட்டு தொட்டு பேசுறான்.
அவன் என்னுடைய மந்திரி. நீ போனதுல இருந்து எனக்கு கை வேலை அவன் தான்.
நான் தான் கையில் பண்ணுவேன்.
ஏய், கை வேலைன்னா எடுபடி வேலைடா.
எடுபடி வேலை.
இவன் தான் செஞ்சுட்டு இருக்கிறான்.
நான் இல்லைன்னா அந்த அம்மா கெதி என்ன இருக்கும்?
இவன் தான் செஞ்சிருக்கிறான்.
என்ன ஆயிருக்கும்?
எப்பா நான் ஒன்றும் பேசலப்பா சாமி.
எதுனா என்ன
கண்ணே என் மகனை பார்க்கல கண்ணையா.
மகனை பார்ப்பதற்காக அழைக்கவில்லை.
அம்மா? சேவிங் பண்ணியாச்சா?
எடுத்துட்டு வா, போ, பிளேட் எடுத்துட்டு வா.
நல்லா மோட்டு மோட்டா இருக்குதும்மா.
நான் வந்திருக்கிறேன் சொல்ல எல்லாம் சுத்தமா வைத்திருக்கிறாள்.
ஆமா.
தேவி வேணாம் என் வார்த்தை கேள்.
உன்னை வெட்டுவேன், உன்னை வெட்டுவேன்.
வேணாம் என் வார்த்தை கேளு.
நீ தேவையில்லை எனக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ, பொறுமை அம்மா, பொறுமை பொறுமை பொறுமை. தங்கா
இவர்தான்.
எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஆள் ஒண்ணுதான், வேற யாருமே கிடையாது.
ஆமா அம்மா.
யாரு உங்க அண்ணன்?
எத்தனை நடந்ததுக்கு காரணம் எங்க அண்ணன் கரிமூஞ்சி கண்ணன் கரிசெட்டி மாவரையன்.
ஆ ஆ ஆ ஆ தங்கா, இருந்தாலும் தாலி கட்டிய புருஷன்.
ஏன்னா அண்ணா அவரு சற்று நேரம் அவரு திருமணம் செய்து இத்தனை ஆண்டு காலமாக என்னை பார்ப்பதற்கே வராமல் இருக்கிறாருடைய கணவர்.
ஏன் ஏன்? ஓ ஆ ஆ
ஆத்து மணலை எண்ணினாலும் அர்ஜுனுடைய கூத்திமார்கள் எண்ண முடியாத பெண்டிகர்கள் பிடிமருந்தகாரன், கூத்தியாகரன், கொடிமருந்தகாரன்.
ஆ ஆமா ஆமா ஆமா.
இப்படி மருந்து மந்திரம் வசிய வச்சு எத்தனையோ பெண்களை மயக்குவது, அவர்களோட ஒன்னா இருப்பது, அவங்களுக்கு ஒரு குழந்தை கொடுத்து விட்டு மீண்டும் அவங்களை என்ன ஏதும் கூட கண்டுக்கிறது இல்லை.
ஆ ஆ ஆ ஆ சரி, விடக்கூடாது.
இந்த ஆள் விடலாமா?
ஆமா, என்னதான் தவறு செஞ்சான் இவன்?
நீ நாயத்தை சொல்லு. என்ன
வெட்டுறது வெட்டுற அளவுக்கு போயிட்டியா?
எத்தனை வருஷம் எத்தனை வருஷம் கல்யாணம் பண்ணி வச்சு இல்ல, அன்னைக்கு வந்துட்டு போனதாலும் சரி, இது நாள் வரைக்கும் நம்முடைய அரண்மனை தேடி அவன் வரவே இல்லை.
ஆ ஆமா. ஆ ஏண்டா ஓய் அப்படின்னு வச்சுக்க அப்படியா?
உனக்கு தெரியாதா?
ஆ எனக்கு தெரியாதம்மா.
உனக்கு தெரியாதா?
இல்லம்மா, சத்தியமா அவன் மேல சத்தியமே தெரியாது எனக்கு.
என்னன்னா சொல்ற? நிஜமாவா?
ஆமா
அர்ஜுனன் வராதவனுக்கு தெரியாதா?
தெரியாது.
நான் கூட உன்னிடத்தில் சொல்வதற்கு மறந்து விட்டேன்.
ஆ அதானே.
ஆயன் நிலையில் அர்ஜுனன் இல்லை, அர்ஜுனன் நிலையில் ஆயன் இல்லை.
ஆ ஆ சரி சரி சரி.
அதனால ரெண்டு பேரும் எல்லாரும் ஒன்னாதான் இருப்பீங்க. அப்படி நானும் உன்னை தப்பா நினைச்சிட்டேன்னா, அதனால கணவர் வேண்டாம், புருஷன் வேண்டாம் எனக்கு.
அதனால ஆ ஆ குழந்தை பிறந்ததுக்கு வரல, பேர் சூட்டு விழாக்கு வரல, அதாவது பாடசாலை சேர்த்துறதுக்கு வரல.
அவரு வரல, அதுக்கு வரல, அதுக்கு வரல.
அதனால
என்னுடைய மகனாகப்பட்டவன் தந்தையார் எப்ப வருவாரு, எங்க அப்பா எப்ப வருவாரு என்பதற்காக என்னுடைய மகன் ஏங்கி போய் கிடக்கிறான் அண்ணா.
ஆ ஆ ஓ அப்பேற பட்டவன் உனக்கே புருஷன் வேண்டாம், நீ வெட்டது போயிட்ட.
ஆமா நீதான்.
கல்யாணம் பண்ணி வச்சது யாரு? நான் தானே.
ஆமா.
நீ வெட்டிட்டீன்னா இந்த உலக மக்கள் நாட்டு மக்கள் எல்லாம் தாலி கட்டி புருஷனைய பொண்டாட்டி வெட்டிட்டான்னு ஒரு கேவலமான ஒரு சொல் வந்துரு.
சரி, அதனால்
அதனால நான் கல்யாணம் பண்ணி வச்சேன். அந்த கல்யாணம் பண்ணி வச்சேன்னா நானே அவனை வெட்டிடுறேன். கூட கட்டி விடு.
அப்படியா? வெட்டு வெட்டு வெட்டு.
ஏய் வாடா, நான் வெட்டிடுறேன். ஏய் அர்ஜுனா, ஏய் சும்மா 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 நசிக்கிறா. ஏய் உன்னை வெட்டா விட மாட்டா. ஆனா ஆமா, நீ உண்மையில என் தங்கச்சிக்கே ஆகல, நீ எதுக்கு பூமியில உயிரோட இருக்கிற?
என்னையா 8 பேரு 8 பொம்பளைங்களும் விபதியாக போயிடுவாங்க மாயவா.
சும்மா நாசிக்கிறா, சும்மா நாசிக்கிறா.
அண்ணா என்ன வீண் வார்த்தை, வெட்டி தள்ளு
நான் வெட்டா விட மாட்டேன் அவனை. அதானே.
என்ன வெட்டுடா,
போகட்டும்.
ஆமா வெட்டு வெட்டு
என்ன வெட்டி விடு, என்ன வெட்டி விடு.
ஏமா நீ தள்ளுமா அவனை வெட்டுற.
ஸ்டாப்பிங்.
யோ என்ன என்ன
ஓ ஏன் உனக்கு புருஷன் வேண்டாம் இல்ல, எனக்கு மச்சன் வேண்டாம், அவனை வெட்டிடலாம்.
என்ன வெட்டுறியா நீ?
ஆமா.
வெட்டிருவியா புருஷன் நீ?
ஏன் நீதாம்மா வெட்டுறதுக்கு வந்த அந்த பாவ நீ ஏன் ஏந்துக்கணும்?
வெட்டிருவியா?
சரி விடு, அவன் வெட்டுட்டும் விடு கண்ணு.
வெட்டுவ. யாரு என் புருஷனை வெட்டி விட்டு நாளைக்கு என் புருஷன் முதல்ல நீ வந்து படுப்ப.
அவனை வெட்டு. இதெல்லாம் ஒரு பொழப்பு. எங்க போயிட்டாப்ல? ஏப்பா நீ வேற வந்துட்டியா?
இதெல்லாம் ஒரு பொழப்பா?
அதுதான்
புரதனை வெட்டி புரதம் செத்து போயிட்டான்.
ஐயோ பொழப்பு, அதான் ஐயோ பொழப்ப கைவிட்டு உழப்புங்கிற மாதிரி இப்ப பாரு, அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க.
என் புரதம் நீ வந்து நீயே படுப்பன்னு கேட்குறான். பேசாம இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு பேசாம புதஞ்சந்தையில போய் புளிகாரிச்சு புண்டைனாக்கலாம்.
ஏன் அந்த அம்மா மட்டும் சக்கரை கடை போட்டு வச்சிருக்குதா?
ஏன்னா இருக்கலாம். அதாவது புருஷன் பொண்டாட்டி நாங்க இன்னைக்கு அடிச்சுக்குவோம், நாளைக்கு சேர்ந்துக்குவோம்.
ஆ ஓஹோ ஆ ஆ ஆ சரி சரி.
நீ உரமுறையா வந்தவன் ஒண்ணு சண்டையை தடுத்துருக்கணும். எல்லாம் உரமுறையா வந்தையா உரமுறை சோத்து தின்னுட்டு நீ போற வழிதான் பார்க்கணும்.
அப்ப சரி, உங்க ரெண்டு பேரும் சண்டை இல்லை இல்ல
இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு உனக்கு என்ன வேலை?
பாத்தியா?
கருவாயா, நான் புருஷன் பண்ணாட்டா அவன் என்ன அடிப்பான், நான் அவளை அடிப்பேன், நாங்க ரெண்டு பேரும் ஒட்டு போயிடுவோம்.
ஏய் அர்ஜுனா, ஏய் என்ன பாசிக்காத, சத்தியமா கூப்பிட்டா கூட வரமாட்டேன்.
என்னப்பா கருவா? ஏ போடா, உன் துணையா எனக்கு தேவையில்லை, போடா கருவாயா.
ஏய் மாமனமாக மரியாதை இல்லாம வாடா போனா கூப்பிடுறேன், நிச்சயமா நீ கூப்பிட்டா வரமாட்டா.
ஏ போடா. ஆமா, புருஷன் பண்ண ரெண்டு பேரும் நாங்க சந்தோஷம் ஆயிட்டோம்.
ஆ
நீ நான் போ, வேலையை பார்த்துக்கிட்டு போ.
போ போ, வேணாம்
நிஜமான வேணாம்.
ஏ கருவாய் போ,
ஏய் போயிடுடா, ஏய் போயிடுவா.
இருக்கு.
போயா,
சரி போறேன்.
அண்ணா
உன் துணை
ஏய்
அண்ணா அண்ணா
எனக்கு தேவையில்லை.
ஓய்,
அண்ணா திரும்பி வந்துடாத.
போ போ போ, எங்களுக்கு ஏகப்பட்ட வேலை காத்து கொண்டிருக்கிறது.
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
கண்ணே தேவி, பையன் இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் வஞ்சனைக்கு போவோமா?
பாத்தியா மீண்டும் வேலையை ஆரம்பிக்கிற நீ.
இனி அதுதான் நம்ம வேலையே அதுதானே.
உன்னை எதற்காக தெரியுமா நான் வரவழைத்தேன்?
எதுக்காக?
சாமி, மகனாகப்பட்டமான சுக நோய் கண்டு சுருண்டு படுத்து கிடக்கிறான் அப்படி முதற்காக ஒரு பெருத்த பொய் தான் நான் உங்ககிட்ட சொன்னேங்க.
சரி, ஒரு பொய்யான ஒரு வார்த்தை, ஆனா பையனுக்கும் ஒரு ஆபத்து கிடையாதாடா.
ஆமா, ஆபத்து கிடையாது.
சரி,
அப்படி சொன்னாதான் நீங்க வருவீங்க என்பதற்காக பொய்யை சொல்லி உங்களை வரவைத்தேன்.
எதற்காக?
எதற்காக தெரியுமா? நம்முடைய மகனாகப்பட்ட அழகு புலேந்திரன் பாலர்களோடு விளையாடி கொண்டிருக்கும் பொழுது அவனுடன் விளையாடி கொண்டிருந்த அந்த குண்டாங்கல் ரதமானது மோதி என்னுடைய அண்ணால் கொடுத்த நீல ரதமானது உடைந்து விட்டது.
சரி, மோதி, ஐயோ,
அதனாலே நம்முடைய மகன் மனவருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருந்திருக்கிறான்.
சரி,
அப்பொழுதுதான் கூட இருக்கக்கூடிய பாலர்கள் அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து, ஏப்பா என்ன பவள ரதமா உடைந்து விட்டது, போயும் போய் நீலரதம் உடைந்ததுக்கு போய் இவ்வளவு மன வருத்தப்படுற அப்படின்னு சொன்ன உடனே, இந்த உலகத்திலே பவளம் தான் சிறந்ததா, பவளத்தால் ரதம் செய்து அதை ஓட்டினால் தான் சிறந்ததா அப்படின்றதுக்காக வருகின்ற எட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை என்று இந்த நம்முடைய இந்த தென்மதுரை வீதியிலே பவளத்தால் ரதம்
ஓ, ஆமா, எட்டாம் நாள் பவளத்தால் ரதமானது செய்து
செய்து அந்த பவள ரதத்தை நான் ஓட்டவில்லை என்றால் அல்லி மகன் புலேந்திரன் இல்லை, இது என்னுடைய மாமன் மாயக்கன் மீது சத்தியம் என்பதற்காக சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கிறான்.
பையன் சத்தியம் செய்திருக்கிறான்.
ஆமா, அதனாலே இந்த அகில உலகத்தில் பவளம் எங்கே விளையுது என்று எனக்கு தெரியவே இல்லை, தெரியாது.
சரி, அதனாலே உனக்கு தெரியாது. சரி,
அதனாலே அந்த பவளத்தால ரதம் செஞ்சு நம்முடைய மகன் புலேந்திரனுக்கு வருகின்ற 8ஆம் நாள் வெள்ளிக்கிழமைக்குள்ள கொடுத்தாகணும்.
ஓஹோ,
போய் பவளம் எங்க இருக்குதோ பொறிச்சுக்கிட்டு உடனடியாக ரதம் செய்வதற்கு நான் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறேன். போய் பவளத்தை போய் பொறிச்சிட்டு வந்துருங்க.
அப்படியா கண்ணே தேவி, கவலைப்பட வேணாம்.
ஆமா, ம் ஆ ஆ
ஏன்னா பரந்தாமன் மீது அவன் சத்தியம் செய்திருக்கிறான்.
சத்தியம் செய்திருக்கிறான்.
அந்த சத்தியம் நான் காப்பாற்றணும்.
ஆமா, அண்ணவர் போயிட்டாரு, அண்ணவர் போயிட்டாரு.
அதனால கவலைப்பட வேணாம். அந்த பவளையோடு நான் வருகிறேன் கண்ணே தேவி. யார் அவர்? நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
அதுதானே ஆகட்டும்,
நான் பவளம், அந்த பவளத்தோடு நான் வருகிறேன், வருகிறேன்.
போயிட்டு வா, பாய்.
கொஞ்சம் ஒரு தண்ணி குடிச்சிட்டாது உள்ளார போயிட்டு வரலாம்.
பையன் அது வரைக்கும் சோறு திங்க மாட்டேன், தண்ணி குடிக்க மாட்டேன், பால் குடிக்க மாட்டேன், பவளத்தால ரதம் செஞ்சு ஓட்டுனாதான் அதுக்கு மேல நான் எதுவும் சாப்பிடுன்னு சொல்லியிருக்கிறான்.
சத்தியமா அப்பதானே டீ பண்ணல தின்னுட்டு இருந்தான்.
யாரு?
சரி வரட்டுமா? போய் வருகிறேன், போய் வருகிறேன்.
போய் வருகிறேன், போயிட்டு வாங்க.
பவளம் என்பது எங்க இருக்கிறது? எப்பா பவளம்ங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
முட்டி கடைக்கு போங்க.
எப்பா பவளம் உனக்கு தெரியுமா?
தெரியுங்க, எங்க பாட்டியே கிட்ட.
எங்க இருக்கிறது? பவளம் உனக்கு தெரியுமா?
தவளை தாங்க தெரியும், பவளை தெரியாதுங்க.
சரி, இதற்கு தகுந்த ஒரே ஒரு ஜீவன் மட்டும்தான் இருக்கிறார்.
யாரு?
யார் என்னால் சங்குதுமலை வந்து நம்ம பரந்தாமன் மாயவில் இருக்கிறார்.
ஆ ஆமாங்க, கிடையாது.
அவருக்கு தெரியாத விஷயம் ஒன்றுமே கிடையாது. அவர் வாடா போடன்னு பேசிட்டேன். இருந்தனால காரியமானது நடக்க வேண்டும் என்றால் அவருடைய காலை பிடிக்க வேணும்.
காலை பிடிக்கணுங்க. ஆ.
இப்ப காலை பிடிக்கிறேன், இப்ப காலை பிடிக்கிறேன். மாயவா மாமா, பரந்தாமா மாமா,
ஏய், என் முகத்துல முழிக்கூடாது, போடா.
மாமா, நான் என்ன சொல்றேன்னா கேளு மாமா.
ஏய் ஏண்டா இரும்பு என்ன இரும்பு அடிக்கிற இடத்துல ஈ கண்ண வேலையா?
அம்மா, அது சும்மா நான் சொன்னேன், அது சும்மா.
ஏண்டா ஏ போடா வாடா போடா கூப்பிட்டீங்களா? எது கூப்பிட?
அது எதுக்காக கூப்பிட்டேன்? அவ கோபக்காரி, நம்மள ரெண்டு பேர்த்த ஏதாவது வெட்டாலும் வெட்டி பண்ணு சொன்னா உனக்கு தரைக்குறவா பேசினேன்.
ஓஹோ, சரி சரி, அப்படியா இருக்கட்டும்.
உண்மையாக நான் நல்லா பேசுறேன் உன்னை. வாங்கி.
இப்ப எது கூப்பிடுற என்ன?
இப்ப எதுக்காக நான் கூப்பிடுறேன்னா மாயவா, இந்த அகில உலகத்தில பவளம் என்பது எங்கே இருக்கிறது?
பவளமா?
உண்மைதான் மாயவா?
என்னடா ஆச்சரியமா இருக்கிறது.
ஆமா,
பவளம் என்பது இதுவரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
நானும் கேள்விப்பட்டதே கிடையாது. அதனால அந்த பவளத்தை கொண்டு வந்து அந்த பவளத்தினால் ஒரு ரதமானது செய்து அந்த ரதத்தை ஓட்டும் என்று சொல்லி உண்மையில என் பையன் அழகு புலேந்திர சத்தியம் செய்திருக்கிறான்.
ஓ, என் மீது.
உண்மையில சத்தியம் செஞ்சிருக்கிறான்.
சரி. ஆ
அதனாலே இந்த அகில உலகத்துல ஈரேழு 14 உலகத்துல பவளமானது எங்கே இருக்கிறது சொல்லி உனக்கு மட்டும் தான் தெரியும்.
ஆ ஆ ஆ.
அதனாலே சீக்கிரமாக சென்று அந்த பவளை எடுத்துக்கொண்டு வர வேணும். புறப்படு போவோம்.
ஏடா தங்கம் பார்த்துருக்கோம், வைடூரியம் பார்த்துருக்கோம், இப்படி எத்தனையோ விதவிதமான தங்கத்தை எல்லாம் பார்த்துருக்கிறோம்.
ஆமா, இருக்கிறது.
அப்படி இருக்கிற இந்த பவளம் என்பது இதுவரைக்கும் கேள்விப்பட்டது கூட இல்லை.
இல்ல,
அந்த பவளத்தால் ரதம் செய்து அந்த ரதத்தை ஓட்டலினா என் பேர் புலேந்திரன் இல்லைன்னா அவன் சத்தியம் பண்ணிக்கிறான்.
அது ஏமான சத்தியம் செய்தா கூட பரவாயில்ல.
சரி
அரி பரந்தாமன் மாமன் மீது சத்தியமாக சொல்லணும்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறான்.
சரி, பேசுவதற்கு நேரம் இல்லை. அர்ஜுனா, இந்த பவளமானது இந்த தேசம் 56 தேசம்.
மாமா,
இந்த 56 தேசத்திலே சேராம்பு நாடு ஒன்று இருக்கிறது. சேராம்பு தேசம்.
சேராம்பு தேசம், சேராம்பு தேசம்.
ஆமா, அந்த சேராம்பு தேசம் தான் எங்க பார்த்தாலும் ஒரு நாடு புல்லா பவளமே விளைந்து கிடக்கிறது.
சரி.
அங்கே மட்டும் தான் இருக்கிறது.
அந்த ஒரு நாட்டில் மட்டும்தான் பவளம் எங்க பார்த்தாலும் பவளமான, அதாவது ஒரு விளையும் பூமி அதுதான்.
விளையுது. சரி,
அதனால இப்பொழுது சேராம்பு தேசம் தேடி அங்க பவளத்தை எடுத்துக்கொண்டு வந்தால் நிச்சயமாக ரதம் செய்யலாம்.
அப்படியா?
போலாமா?
புறப்படு போவோம், வா போவோம்.
அருமை சபையிலே அர்ஜுனும் மாயவனும் இருவரும் சேர்ந்து சேராம்பு தேசத்தை தேடி செல்ல அந்த சேராம்பு தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சேராம்பு ராஜனானவன் சபைக்கு வருகிறார். வந்தால் மற்ற கதை அவரால் தெரியலாம்.
ஓம் சங்கதா நமோ நாராயணா. துடிக்க பூமியில் அடிக்க முடியா யாருக்கு நண்பா? கொய்யா கொத்தார கொய்யா காட்டில் வேகி கட்டிய ஏய் துடிக்க பூமியில் அடிக்க முடியாரா? யாருக்கு? கொய்யா கொத்தார கொய்யா காட்டில் வேகி கட்டியரா?
விளக்கு விளக்குன்னு போய்
பாரு வேதனை பாரு வேதனை பாரு வேதனை சிந்தனை சிந்தனை யாருக்கு?
ஓ
பாரு வேதனை பாரு வேதனை பாரு வேதனை சிந்தனை சிந்தனை. அங்கே ஒரு நடிகிற உலகம் சுத்தியவா வாதிரவ கொஞ்சம் கூட கருணை இல்லையா? குடிக்க முடியாரா?
அமைதி.